Dinamalar Anmeegam YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆன்மீகமும் ஆரோக்கியமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பொதுவாக இந்த விரதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஃபாஸ்டிங் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை, சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டின்னு வந்த பிறகு, சக்கரை நோயின்னு வந்த பிறகு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிற வார்த்தையெல்லாம் சமூகத்துல ரொம்ப பிரபலமாகி கொண்டு வரதை பார்க்கணும். இந்த விரதம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? உடலை காய போட்டு உடல்ல இருக்கக்கூடிய வேலை செய்யாமல் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்தையும் உடல் தன்னைத்தானே கிரகித்து புதிய அணுக்களுடைய உருவாக்கத்தையும் உடலுக்கு ஒரு ஷாக்குன்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு அதிர்ச்சியை கொடுத்து உடலுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து இந்த உடலை மட்டுமல்ல மனதை ஒன்றாக்கி ஆன்மாவோடு இணைத்து இறைநிலையை அடையச் செய்கின்ற ஒரு பணிக்குத்தான் விரதம்னு பேர். விரதம்னா வெறும் பட்டினி கிடக்கிறது கிடையாது. உடலையும் மனதையும் ஆன்மாவையும் இணைத்து வழக்கமாக நாம் செய்யக்கூடிய தவறுகளை தவிர்த்து இறைநிலையை அடைய நாம் முயற்சி செய்யக்கூடியதுதான் விரதம்னு பேர். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு விரதம்னா வெறும் ஃபாஸ்டிங்ல தான் நம்ம போறோம். மனசையோ அல்லது ஆத்மாவையோ சுத்தமாக வைக்கக்கூடிய ஒரு பழக்கமே இல்லாத சமூகமாக நம்ம மாறிட்டோம். அதனாலதான் நம்ம விரதம் இருக்கோம், சாமி கூட வரம் கொடுக்கலன்னு நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்னா, அந்த இடத்துல மனதுடைய எலிமெண்ட்டும் ஆத்மாவுடைய ஆத்மார்த்தமான எலிமெண்ட்ஸ்ன்னு ஒண்ணு கிடையாது. முதல்ல நம்ம வந்து உட்காந்து விரதம் இருக்கோம் அப்படின்னாலே முதல்ல காலையில நாலரை மணிக்கு எழுந்துக்கிற பழக்கத்தை கொண்டு வர்றோம். இன்னைக்கு நீங்களே சொல்லுங்க, இன்னைக்கு வந்து நேற்று வந்து பிரதோஷமா இருக்கு, இல்ல நாளை வந்து பௌர்ணமியா இருக்குன்னா இன்று இரவே உங்களுடைய உணவை வந்து கட் பண்ணணும். இன்னைக்கு நாளை காலையில ஆறு மணிக்கு உங்க விரதம் ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்க விரதம் ஆரம்பிக்கும் போது உங்க வயிறு காலியா இருக்க மாதிரி பார்க்கணும். அதே போல விரதங்கள்ல பதினாறு வகை உண்டு. எதுவுமே சாப்பிடாத விரதம், இருபத்தி நான்கு மணி நேர விரதம், பன்னிரண்டு மணி நேர விரதம், ஒரு வேளை விரதம், வெறும் தண்ணீரை மட்டும் குடிக்கின்ற விரதம், பழங்களை மட்டும் சாப்பிடுகின்ற விரதம், ஒரு பருக்கை அரிசியை மட்டும் சாப்பிடுகின்ற விரதம், சமைக்காத உணவுகளை சாப்பிடுகின்ற விரதம்னு விரதத்துல நிறைய வகை இருக்கிறத பார்க்கணும். எந்த சாமியும் விரதம் இருக்கணும்னு நமக்கு சொல்லலை. ஆனா இறைநிலையை அடைய, மனதை கட்டுப்படுத்த, ஆத்மாவுடைய கர்ம வினைகளை நீக்க நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளாகத்தான் விரதத்தை நம்ம பார்க்கணும். விரதங்கள்ல நிறைய வகையான விரதங்கள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆனது எதுனா ஏகாதசி விரதம் தான். ஏன் இந்த ஏகாதசி விரதம் ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏகாதசி விரதத்துல கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு ஆராய்ச்சிகள் இதுவரையிலும் நடைபெற்று இருக்கிறது. அதுக்கான பேப்பர் கூட பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, இதுல பாதி பேப்பர்ஸ் நம்ம இந்தியன்ஸ் யாரும் பண்ணதில்லை, அமெரிக்கன்ஸும் ஜெர்மன்ஸும் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க ஏன்னு கேட்டா, இன்றைக்கு ஏகாதசி விரதத்துடைய மிகப்பெரிய பயன் என்னன்னா, உங்க ஆயுள நீட்டிக்கிறதுக்கு சுலபமா நீங்க பண்ணக்கூடிய விரதத்துல ஏகாதசி விரதம் இருக்கிறத பார்க்கணும்.
ஏன் அப்படி என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு கியூ கியூரியாசிட்டியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரையிலும் நிறைய ஜெர்மன் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இதை செய்யறதுனால மனிதனுடைய ஜெனட்டிக் ஸ்ட்ரக்சர்ல என்ன மாற்றம் வருது அப்படிங்கிற நிறைய ரிசர்ச். அதுல ஒரு ரிசர்ச் பேப்பர் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது இன்றைக்கு ஏகாதசினா இன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து உங்க உபவாசத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. வெறும் தண்ணீரோ வெந்நீரோ மட்டும் குடித்து இருக்கக்கூடிய உபவாசங்கள். இன்று முழுவதும் நீங்கள் உபவாசம் இருந்து அடுத்த நாள் காலையில ஒரு பத்து மணிக்கு மேல உங்களுடைய உணவை எடுத்து அந்த உபவாசத்தை முடிப்பீங்க. பொதுவாக அது ஏகாதசி விரதம் இருந்தா என்ன சாப்பிடுவோம்? அகத்திக்கீரை சாப்பிடுவோம், நெல்லிக்காய் சாப்பிடுவோம். ஏன் இந்த மாதிரி ஒரு ஸ்டிப்புலேட்டட் லைஃப் ஸ்டைல்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, குடல்ல இருக்கக்கூடிய நிறைய கட் பாக்டீரியாஸ் அது ஏற்கனவே சகதி போல சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கழிவுகளா இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்குது. நீங்க வெறும் தண்ணீர் வெந்நீர் குடித்தா மட்டும்தான் அது சாப்பிடுது. நம்ம ஏகாதசி விரதம்னு ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து சாப்பிட்டோம்னா அது நடக்கிறது கிடையாது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்குள்ள நீங்க போகும்போது உள்ள இருக்கக்கூடிய கட் பாக்டீரியா நல்லது பண்றது கெட்டது பண்றது எல்லாம் உள்ள தேங்கி கிடக்கும். ஒரு ஆறு மழை வந்த பிறகு ஒரு ஆற்றுல எப்படி கழிவுகள் வெளியில போகுதோ, ஆறு வறண்டு போன பிறகு அதுல எவ்வளவு வந்து உள்ள கழிவுகள் தேங்கி கிடக்கிறதோ அந்த மாதிரி குடல்ல வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கிறத பார்க்கும். இப்ப நீங்க பூமியை எப்படி கையில எடுத்து இந்த பூமியை எப்படி பார்த்தா மனுஷங்க எத்தனை கோடி பேர் நமக்கு தெரியும், நம்ம குடலுக்குள்ள அத்தனை கோடி உயிரினங்கள் இருக்குங்கிறது தான் இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா பார்க்கும். அப்ப நீங்க ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்ன ஆகும்னா, உள்ள இருக்கக்கூடிய எல்லா வகையான கிருமிகளும் அதற்கு சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ ஒன் டே நீங்க கரெக்ட் ஃபாஸ்டிங் இருக்கும்போது ஆல்மோஸ்ட் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடும். அப்ப நீங்க ஒரு டீடாக்ஸ் எடுக்கணும். என்ன டீடாக்ஸ்? அகத்திக்கீரை தான் அங்க மிகப்பெரிய டீடாக்ஸ். யாரெல்லாம் ப்ராப்பரா ஏகாதசி விரதம் இருக்கீங்களோ, காலையில அடுத்த நாள் நீங்க வந்து துவாதசி அன்னைக்கு அகத்திக்கீரையை போட்டு சாப்பிட்டீங்கன்னா, காலையில பத்து மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு வயித்தால போகும். மூணு முறை நாலு முறை உள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில போகும். இப்பதான் சொல்றாங்க, கட் பாக்டீரியாவை கட்ல இருக்கக்கூடிய அன்வான்ட் டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்றதுனால உங்களுக்கு அல்சைமர் வரக்கூடிய வாய்ப்பு குறைவு, உங்களுக்கு புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு குறைவு, உங்களுக்கு இதய நோய் வரக்கூடிய வாய்ப்பு குறைவு, உங்களுடைய வயதாகின்ற வேகம் கூட குறைந்து போகுதுன்றாங்க. அப்போ ஒவ்வொரு விரதத்துக்கும் அந்த மாதிரி ஒரு தாத்பரியத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு பிரதோஷ விரதம் இருக்கும், காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை டுவெல் ஹவர்ஸ் நீங்க சாப்பிடாம இருக்கீங்க, வெறும் இறை நாமத்தை மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு மிருத்யுஞ்சய மந்திரத்தை தொடர்ந்து நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ஜெனட்டிக் லெவல்ல கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஜீன்ல வந்து அந்த சேஞ்சஸ் வருது அப்படிங்கிறத இன்னொரு ஆராய்ச்சி உறுதிப்படுத்துறத பார்க்கிறோம்.
நீங்க பௌர்ணமிக்கு ஒரு சத்யநாராயண பூஜை இருக்கீங்க, அதுவும் காலையில இருந்து மாலை வரையும் எதுவும் சாப்பிட்றது கிடையாது. அதுக்கப்புறம் சத்யநாராயண பூஜையில மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? எல்லாரும் உட்கார்ந்து அந்த நாம கீர்த்தனை பண்றது அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அந்த நாம கீர்த்தனை பண்ணும்போது உருவாக்கக்கூடிய அதிர்வலைகள் உங்களுடைய உடம்ப மட்டும் இல்ல, மனசை மட்டும் இல்ல, உங்க ஆத்மாவையும் பரிசுத்தம் செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மூன்று நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த இடத்துல மகிழ்ச்சி, வெற்றி, வேண்டிய வரம் அனைத்தையுமே நம்மளால அடைய முடியறது, நம்ம பிரபஞ்சத்தோட தொடர்போடு இருக்கும்போது அடைய முடியறத பார்க்கணும். இப்ப விரதங்கள் அப்படிங்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவல் நோக்கத்திற்காக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, இல்ல நம்ம புரிஞ்சுக்கிறது வெறும் ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் கூட, இன்றைக்கு சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லா வகையிலும் உடலில் இருக்கக்கூடிய நிறைய மாற்றங்கள், உடலில் ஏற்படக்கூடிய நிறைய மாற்றங்கள், நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய, தடுக்கக்கூடிய சக்தி வந்து இன்றைக்கு உண்டு. இந்த சஷ்டி விரதம் எடுத்துங்க, ஆறு நாளைக்கு உபவாசம். ஆறு நாளைக்கு உபவாசம் இருந்தா என்ன ஆகும்? முதல் நாள் உங்களோட செரிமான மண்டலம், ரெண்டாம் நாள் உங்களோட ரத்த மண்டலம், மூன்றாம் நாள் உங்களுடைய தசை மண்டலம், நான்காம் நாள் உங்களுடைய எலும்பு மண்டலம், ஐந்தாம் நாள் உங்களுடைய எலும்பு மஜ்ஜை மண்டலம், ஆறாம் நாள் உங்களுடைய இனப்பெருக்க மண்டலம். அந்த ஆறு நாள் ஏழு நாள்ல உங்களோட இனப்பெருக்க மண்டலம் கம்ப்ளீட்டா கிளென்ஸ் ஆகிறத நீங்க பார்க்க முடியும். கொழுப்பு, தசை, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இனப்பெருக்கம் வரை வரும்போது நீங்க ஃபாஸ்டிங் பண்ணும்போது, அதே நேரத்துல நீங்க கேட்கக்கூடிய அந்த மந்திரங்கள்ல இருக்கக்கூடிய அதிர்வலைகள் நேரடியாக உங்க உடம்புல ஜெனட்டிக் லெவல்ல உங்களுக்கு குழந்தை பிறக்க கூடாதுங்கிற ஒரு விதி இருந்தாலும் கூட அந்த ஜெனட்டிக் ஸ்ட்ரக்சரையே மாத்தக்கூடிய அளவுக்கு இந்த விரதங்கள் எவ்வாறு பவர்ஃபுல்லா இருக்குன்னா இதுதான் காரணம். இது எல்லாத்துக்குமே சயின்டிபிக் அண்ட் மெடிக்கல் ரீசன்ஸ் இருக்கிறத பார்க்கணும். இனிமேல யாராவது விரதம் இருக்கீங்கன்னா அந்த விரதம்னா என்ன, அது எப்ப ஆரம்பிக்கணும், இந்த விரத நேரங்கள்ல நம்ம என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, இந்த விரத நேரங்கள்ல நம்ம என்ன மந்திரங்களை கேட்கணும், இந்த விரத நேரங்கள்ல என்ன தியானம் பண்ணணும், இந்த விஷயங்களை முழுமையாக புரிந்து அந்த புரிதலுக்கு ஏற்றாற் போல நாம் விரதம் இருந்து பார்த்தோம்னா நாம் நினைத்து அடைய முடிந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது, இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை கணக்கிடவே முடியாத அளவுக்கு வரங்களை நமக்கு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட விரதம் அப்படிங்கிறது வெறும் ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது, it's a spiritual healing process அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.